வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வாழுகிற இந்த பூமியை பற்றியும் புவியியல் ரீதியாக உலக படத்தில் அல்லது பூகோளத்தில் நாங்கள் கையாளுகின்ற சில நடைமுறைகளை பற்றியும் சுருக்கமாக பார்ப்போம். பூமி கோள வடிவமானது. அது கோள வடிவமா இருந்தாலும் பூமியின் முனைப்பகுதி வந்து தட்டையான தன்மையை கொண்டிருக்கின்றது. அதாவது பூமியின் முனைகளை வட வடமுனை தென்முனை என்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப வடமுனை தென்முனையை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தட்டையா இருக்கு. அதால பூமி நூறு வீதம் கோள வடிவமானதாக இல்லை. உதாரணமா பூமியின் மத்திய கோடு, இப்ப இந்த இந்த பூமியின் படத்தை பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்க பூமியின் மத்தியால இந்த பூமிக்கு மத்தியால இப்படி நாங்கள் என்ன இப்படி பார்த்து இப்படியே சுத்தி இந்த பக்கத்தால வந்து அந்த பக்கத்தால வர்ற தூரமும், அல்லாட்டி பூமியின் முனை மேல சொல்ல வடமுனை தென்முனை என்று பார்த்தா இந்த பக்கத்தால போய் மற்ற பக்கத்தால வர தூரமும் சமனா இருக்கணும். ஆனா சமனா இருக்காண்டா இல்ல, இந்த பக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கு. அதாவது முனைகளால வர்ற தூரம் சுற்றளவு, அதாவது முனைகளூடான சுற்றளவு வந்து மத்திய கோட்டுக்கூடான சுற்றளவை விட கொஞ்சம் குறைவா இருக்குது. சரியா? அல்லாட்டி இன்னொரு விதமா பார்த்தா இந்த பூமியின் விட்டம், அதாவது மத்திய கோட்டுக்குள்ளால வர்ற விட்டம் பூமியின் முனைகளான விட்டத்தோட விட கொஞ்சம் மத்திய கோட்டுக்குள்ளால வர்றது வந்து கூடவா இருக்குது. சரியா? அதால பூமி முனைகள்ல தட்டையாக இருக்கிறதுன்றத நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். உதாரணமா பார்த்தோம் என்று சொன்னா பூமியின் மத்திய கோட்டு சுற்றளவு வந்து பார்த்தோம்னா நாற்பதாயிரத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஆகவும், பூமியின் முனைகளான சுற்றளவு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டராகவும் இருக்கு. அதே மாதிரி பூமியின் மத்திய கோட்டு விட்டம் வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டராகவும், பூமியின் முனையூடான விட்டத்தை வந்து பார்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு கிலோமீட்டராகவும் இருக்குது. ரைட்? அப்ப பார்த்தோம்னா தெரியுது மத்திய கோட்டை விட முனைகள் உள்ளான கொஞ்சம் பெரிய அளவில் கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்கு. அது பூமி பெருசா இருக்கிறபடியா வித்தியாசம் வந்து பெ அவ்வளவு பெருசா இல்லாதபடியா நாங்கள் பூமியை கோள வடிவமானது என்றே எடுத்துக் கொள்கிறோம். ரைட். இப்ப பூமியின் மேற்பரப்பளவு எவ்வளவு, பூமியின் மேற்பரப்பின் பூமியின் சுத்தி இதுல மேற்பரப்பின் பரப்பளவு எவ்வளவுன்னு பார்த்தோம் என்று சொன்னா அது வந்து அஞ்சூற்றி பத்து மில்லியன் கிலோமீ சதுர kilometre, right, kilometre square, right. இப்ப பூமியின் மேற்பரப்பின் பரப்பளவு வந்து அஞ்சூற்றி பத்து மில்லியன் கிலோமீட்டர் வர்க்கம் ஆகவும் இருக்கின்றது. ரைட். அடுத்தது பூமி வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா தன்னைத்தானே எப்படி சுத்தி வர்றது, அதால தான் எங்களுக்கு என்ன செய்யறோம் என்று சொன்னா இப்படி தன்னைத்தானே சுத்தி கொண்டு சூரியனையும் சுத்தி வருது என்று தெரியும். ரைட். அப்ப அதாலதான் எங்களுக்கு பகலிரவு வருகின்றது. அது மட்டும் இல்ல, பூமியை பாத்தீங்கன்னா அது அதோட அச்சில, இதுதான் பூமியோட அச்சுன்னு பாத்தீங்கன்னா அதோட அச்சில நேரா செங்குத்தா இருக்காண்டா இல்ல, கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. அதாவது பூமி வந்து இருபத்தி மூணு தசம் அஞ்சு டிகிரி பாகை வந்து சரிந்து இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, பூமி தன்னைத்தானே இப்படி சுத்தி கொண்டு சூரியனையும் சுத்தி கொண்டு வருது. பூமி தன்னைத்தானே சுத்தி சூரியனையும் சுத்தி கொண்டு வருது. இது சுத்தி கொண்டு வர்ற வர்ற பாதை வந்து ஒரு நீள்வளைய பாதையாக இருக்கின்றது. அது சுத்தி வரைக்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பிடிக்குது. அப்ப பூமி ஒவ்வொரு இடத்துல இருக்கையும் சூரியனுக்கும் அதுக்கும் இடையிலான தூரம் மாறுது, ரைட்? அதால தான் எங்களுக்கு இந்த உலகத்துல வருடம் பூராவும் ஒரே மாதிரி காலநிலை அல்லது பருவநிலை இருப்பதில்லை. ஏனென்றால் அது சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கிற தூரம் மாறுபடுது. பூமி சாஞ்சி இருக்கிறதாலும் அது நீள்வளைய பாதையில சுத்துறதாலும் அது மாறுபடுகிறது. அதால தான் பருவநிலை காலநிலைகள் வருஷம் ஒரு வருஷத்துல மாறி மாறி வருகின்ற. ஏனென்று சொன்னா பூமி சூரியனை சுத்தி வர்றதுக்கு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள், முன்னூற்றி அறுபத்தஞ்சு கால் நாள் அல்லது ஒரு வருடமாக இருக்கின்றது. அதே மாதிரி தன்னைத்தானே சுத்துறதுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலம் எடுக்கிறது. அது முழுமா சுத்தி வர்றபடியாத்தான் பகலிரவு ஏற்படுகின்றது. புவி தனது அச்சில் தன்னைத்தானே சுற்றி வருவதை நாங்கள் புவி சுழற்சி என்று சொல்றோம். இப்ப புவி சுழற்சி என்றால் என்னன்னு சொன்னா பூமி தன்னைத்தானே சுற்றி வாரது வந்து புவி சுழற்சி, ரைட்? அப்ப பூமி எப்படி சுத்தும் என்று சொன்னா பார்க்க பூமி எந்த பக்கத்தால சுத்துதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே மேற்கு பக்கத்துல தொடங்கி அப்படியே கிழக்கு பக்கத்தால இப்படிதான் சுத்தும், தன்னைத்தானே இப்படி சுத்திட்டு வருது. அதால புவி தன்னைத்தானே அச்சில சுற்றுறதை வந்து நாங்கள் சொல்றது வந்து புவி சுழற்சி, ரொட்டேஷன் என்று சொல்றோம். அதுக்கு எடுக்கிற நேரம் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களை எடுத்துக்கொள்ளும். அதாவது புவி சுழற்சிக்கு எடுக்கும் காலம் இருபத்தி நாலு மணித்தியாலங்கள். புவி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் இப்படி சுத்தி சுத்தி கொண்டு சூரியனையும் சுத்தி வர்றது. அப்ப அதை நாங்க சொல்றோம், சூரியனை சுத்தி வர்றதை நாங்க சொல்றது வந்து புவி சுற்றுகை என்று சொல்றோம். அது வந்து புவி ஆஹ் சுற்றுகை என்றோம். புவி சுற்றுகைக்கு எடுக்கிற காலம் என்று பார்த்தோம் என்று சொன்னா முன்னூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள். அது இந்த சுத்தி வர்ற இந்த பாதை, அது சுத்தி வர்ற இந்த பாதை வந்து முன்னூற்றி இருபத்தஞ்சே கால் நாள். அதை வந்து நாங்க ஒழுக்கு அல்லது ஓபிட் என்று சொல்றோம். அப்ப இந்த பாதையில ஒரு நீள்வளைய பாதையில புவி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகின்றது. தன்னைத்தானே சுற்றுவதை புவி சுழற்சி என்றும், சூரியனை சுற்றி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வாரத்தை புவி சுற்றுகை என்றும் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் புவியியல் ரீதியாக பூகோளம் ஒன்றை அவதானிக்க அதுல நாங்க பார்த்தீங்க பார்த்தோம் என்று சொன்னால், ரைட், மேற்கிலிருந்து கிழக்காக, வெஸ்ட் டு ஈஸ்ட், ரைட், மேற்கிலிருந்து கிழக்காக கோடு வரையப்பட்டிருக்கு. அப்ப இந்த இந்த வரையப்பட்டிருக்கிற எல்லா கோடுகளுமே கற்பனை கோடுகள். அப்ப சில கோடுகள் மேற்கிலிருந்து கிழக்காகவும், சில கோடுகள் வந்து பாத்தீங்கன்னா தெற்கில் வடக்கிலிருந்து தெற்காகவும் பூகோளத்துல இல்லாட்டி உலக படத்துல கூட நீங்க பார்க்கலாம் இந்த கோடுகள் இருக்கு, ரைட்? அப்ப இந்த கோடுகள் எல்லாம் கற்பனை கோடுகள், சரியா? அப்ப இந்த கற்பனை கோட்டை நாங்க எப்படி சொல்றோம்னா, மேற்கிலிருந்து வர கிழக்கு நோக்கி வரையப்பட்ட கற்பனை கோட்டுக கோடுகளை நாங்கள் வந்து மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்படும் கற்பனை கோடுகளை நாங்கள் அகல கோடுகள் என்று சொல்றோம். அப்ப இதுகள் இது இப்படி மேற்கிலிருந்து கிழக்காக வர கோடுகள் அகல கோடுகள், அது ஆங்கிலத்துல நாங்க latitudes என்று சொல்லுறோம். இதே மாதிரி வடக்கிலிருந்து தெற்கா இப்படி வந்திருக்கிற இந்த கோடுகளை நாங்கள் நெடுங்கோடுகள் என்று சொல்லுகிறோம், லாங்கிடியூட் என்று சொல்றோம் ஆங்கிலத்துல. அது வந்து நெடுங்கோடுகள். அப்ப சுருக்கமா பார்த்தோம்னா இந்த பூகோளத்துல நீங்க பாத்தீங்கன்னா, எந்த பூகோளத்துல இல்லாட்டி வந்து நீங்க உலக படத்தை பாத்தீங்கன்னா அது வந்து மேற்கிலிருந்து கிழக்காகவும் வடக்கிலிருந்து தெற்காகவும் கோடுகள் வரையப்பட்டிருக்கும். அது கற்பனை கோடு. அந்த கோடுகளுக்கு நாங்க மேற்கிலிருந்து கிழக்காக போற கற்பனை கோட்டுக்கு நாங்க வச்ச பேர் அகலக்கோடுகள். தெற்கிலிருந்து வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரையப்பட்ட கோடுகளுக்கு பேர் நெடுங்கோடுகள். ரைட். அப்ப இந்த அகலக்கோட்டுல பார்த்தோம்னு சொன்ன இந்த அகலக்கோட்டை பார்த்தீங்கன்னா பூமியை சரியா நடுவால, பூமியில நடுவால இப்படி ரைட் நடுவால வர கோட்டை நாங்க இந்த அகலக்கோடு, அதாவது பூமியில மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரையப்பட்ட அந்த கோட்டில சரி நடுவுல வார இந்த கோட்டை நாங்க சொல்றது வந்து புவி மத்திய கோடு. அதை வந்து நாங்க சொல்றது மத்திய கோடு என்று சொல்லுகிறோம். ரைட். அப்ப அந்த கோடு மத்திய கோடு. அதை வந்து பாத்தீங்கன்னா பூமியில பார்த்தா நாங்க ஆஹ் மத்திய கோடு என்று சொல்றோம். ரைட். சரியா? அப்ப இந்த மத்த இந்த புவி இந்த கற்பனை கோடு, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரையப்பட்ட கற்பனை கோட்டுல அதுதான் பெரிய கோடா இருக்கும். அப்புறம் கீழே கீழே வரைக்க பாருங்க, இந்த கோடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்னதா வரும். எதுக்கு? அகல கோடுகளுக்கு. ரைட். அப்படியே போக கீழே முனைகளை பத்தி நோக்கிக்க அந்த அகலக்கோடு சின்ன சின்னதாக போய்கொண்டு இருக்கு. அகலக்கோட்டின் அளவு சின்னதாக வரும். இந்த மத்திய கோடு மட்டும் பெருசாக இருக்கும். ரைட். அப்ப கோளத்தின் மத்தியில் கிடையாக அமைந்த அகலக்கோடு, அதாவது சைவர் பாகை என்று சொல்லுவோம். இப்படி நடுவுல ஒரு இதுல இருந்தா பார்த்தோம்னா இப்படி கீறினோம்னா அது சைவர் பாகை. அப்புறம் இதுக்குள்ள பா இங்கால வர்ற ஒரு கோடும் வேற வேற பாகையில இப்படி இப்படி பார்க்கலாம். நடுவுல இருந்து இப்படி பாத்தீங்கன்னா இது எத்தனை டிகிரியில இருக்குன்னு சொல்லி அதுக்கு பாகையில நாங்க போடலாம். இது வந்து சைவர் பாகை டிகிரி. ரைட். அதான் நாங்க அதாவது பூமியோட மத்திய கோடு நேரா இங்க இருந்து இங்கேவே வரபடியா அது வந்து சைவர் பாகை டிகிரியில இருக்கிறபடியா இதை வந்து மத்திய கோடு என்று சொல்றோம். அதாவது கோளத்தின் மத்தியில் கிடியாக அமைந்த அகலக்கோட்டுக்கு பேர் மத்திய கோடு. ஆங்கிலத்துல அதை ஈக்குவேட்டர் என்று சொல்றோம். ரைட். ரைட். இப்ப இந்த மத்திய கோட்டுக்கு பார்த்தோம்னா ரெண்டு பகுதி, மத்திய கோட்டோட பார்த்தோம்னா ரெண்டு பகுதியா பூமியை பிரிக்கலாம். மேலே இருக்கிற பகுதியை நாங்கள் சொல்றது மத்திய கோட்டின் வடக்கு பகுதியில் இருக்கிறபடியே அதை வட அரைக்கோளம் என்று சொல்லலாம். அப்ப இது வந்து மத்திய கோட்டுக்கு மேற்பக்கம் இருக்கிறது வட அரைக்கோளமாகவும், கீழ்ப்பக்கம் இருக்கிறத நாங்க தென் அரைக்கோளம் என்று சொல்றோம். ரைட். அப்ப இங்கால கீழ்ப்பக்கமா இருக்கிறத நாங்க சொல்றது வந்து தென் அரைக்கோளம். அப்ப இந்த பக்கம் ரைட், அதாவது பூமியின் மத்திய கோட்டுக்கு மேற்பக்கம் இருக்கிறது வந்து வட அரைக்கோளம். ரைட். அது வந்து வட அரைக்கோளம். அதை அதை நாங்க சொல்றது வட அரை கோளம் என்று சொல்லுறோம். கீழே இருக்கிற பகுதி ரைட், அதே மாதிரி பூமி மத்திய கோட்டுக்கு கீழே இருக்கிற இந்த பகுதியை நாங்க சொல்றோம் வந்து தென்னரை கோளம் என்று சொல்றோம். ரைட். ஏனென்றால் அது வடக்கு பக்கம், இது தெற்கு, மேலே இருக்கிறது வடக்கு பக்கம், கீழே இருக்கிறது தெற்கு பக்கம். ரைட். அதால மேலே இருக்கிறது வட அரைக்கோளம், கீழே இருக்கிறது தென்னரை கோளம் என்று நாங்கள் ஆஹ் சொல்றோம். இனி நாங்கள் சில சிறப்பு அகலக்கோடுகளை பத்தி பார்ப்போம். எங்களுக்கு நாங்க ஏற்கனவே பார்த்த மாதிரி அகலக்கோடை பார்த்தோம்னா இப்ப நடுவில் எப்படி பார்த்தீங்கன்னா சைபர் பாகையில இருக்கிற கோட்டை வந்து நாங்கள் பார்த்தோம். சைபர் பாகை கோடு அல்லது மத்திய கோடு என்று சொல்லி பார்த்தோம். இந்த மத்திய கோட்டுக்கு மேலே இருக்கிற பகுதி, மேல் இருக்கிற அரைப்பகுதியை வட அரை கோளம் என்றும், கீழே இருக்கிற அரைப்பகுதியை தென்னரை கோளம் என்றும் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த சிறப்பு பாடம் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டில இருபத்தி மூணு தசம் அஞ்சு டிகிரியில ஒரு கோட்டை கீறினம் என்று சொன்னா அது தெற்கு பக்கம் இருபத்தி மூணு தசம் அஞ்சு தெற்கு பக்கம் வார அந்த கோட்டை நாங்கள் மகரக்கோடு என்றும், திருப்பி நாங்கள் வடக்கு பக்கம் இருபத்தி மூணு தசம் அஞ்சு பாகையில கீறுற ஒரு கோடு இருக்கும் என்று சொன்னா அந்த கற்பனை கோடு, அதாவது மத்திய கோட்டுக்கு மேல வடக்கு பக்கத்துல இருபத்தி மூணு தசம் அஞ்சு பாகையில கீறுற கற்ப இருக்கிற கற்பனை கோட்டை நாங்கள் சொல்றது வந்து கடகக்கோடு என்றும் சொல்கிறோம். அதே மாதிரி நாங்கள் வடக்கு பக்கம் அறுபத்தி ஆறு தசம் அஞ்சு பாகையில அமைந்த அந்த கற்பனை கோட்டை நாங்கள் ஆர்டிக் வட்டம் என்றும், அதே மாதிரி தெற்கு பக்கம் அறுபத்தி ஆறு தசம் அஞ்சு பாகையில் அமைந்த அந்த கோட்டை வந்து கற்பனை கோட்டைக்குள்ளே இருக்கிறத வந்து அண்டார்டிக் வட்டம் என்றும் நாங்கள் சொல்றோம். அதே போல நேர தொண்ணூறு பாகைக்கு ஒரு கோட்டை கீறி பார்த்தோம் என்று சொன்னா அதுதான் வட துருவம். அதாவது தொண்ணூறு பாகை வடக்கு தொண்ணூறு பாகையில வாரது வட துருவம் என்றும், தெற்கு தொண்ணூறு பாகையில வாரத்தை தென் துருவம் என்றும் நாங்கள் சொல்கிறோம். அப்ப இந்த கற்பனை கோட்டில பாத்தீங்கன்னா வடக்கு பக்கத்துக்கு தொண்ணூறு பாகையில வந்து அது வட துருவம், ஆர்டிக் அதாவது வடக்கு பக்கத்துல அறுபத்தாறு தசம் அஞ்சு வந்தா அது வந்து ஆர்டிக் வட்டம், சைபர் பாகையில் இருந்தா அது மத்திய கோடு, தெற்கு பக்கத்துக்கு இருபத்தி மூணு தசம் அஞ்சுல வந்தா அது வந்து மகரக்கோடு, அதே மாதிரி தெற்கு பக்கத்துக்கு அறுபத்தாறு தசம் அஞ்சுல வந்தா அது அண்டார்டிக் வட்டம், அதே மாதிரி தெற்கு பக்கம் தொண்ணூறு பாகையில இருக்கிற கோடு வந்து அது தென் துருவம் என்றும் ஆஹ் அழைக்கப்படும். அப்ப இந்த கோடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய, அதாவது ஒரே இந்த இந்த லெவல்ல வர இது இடங்களுக்கு இருக்கக்கூடிய காலநிலைகள் ஒரே மாதிரியாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த கற்பனை கோடுகளை வச்சிருக்கணும். இப்ப நாங்கள் இந்த கோடுகளை பத்தி விரிவா பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி நாங்கள் நெடுங்கோட்டை பத்தி பார்ப்போம். இனி நாங்கள் நெடுங்கோடுகளை பத்தி பார்த்தோம் என்று சொன்னா வடமுனையிலிருந்து தென்முனையின் பத்தி உள்ளால நாங்கள் கீறுற கோட்டை வந்து நாங்கள் சொல்லுகிறோம் ஆஹ் நெடுங்கோடுகள் என்று சொல்லப்ப எல்லா நெடுங்கோடுமே வடமுனையிலிருந்து எப்படி வடமுனையிலிருந்து தென்முனையை நோக்கித்தான் கீறப்பட்டிருக்கு, இப்படி இப்படி கீறப்பட்டிருக்கு. அதால எல்லா நெடுங்கோடும் ஒரே அளவா தான் இருக்கும். மத்திய கோடு அப்படி இல்லை. பாத்தீங்கன்னா மத்திய கோடு வந்து பெருசா இருக்கு, மேல போக போக கோடுகள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதான் வரும். ஏன்னா பூமி கோள வடிவம் தானே, ரைட்? அப்ப இது வந்து சரி நடுவால எல்லா கோடுமே பூமியை ரெண்டு பாதியா பிரிக்கும், சரியா, ரைட்? அதால இப்ப எங்களுக்கு எதை சைபர் பாகை என்று வைக்கிறது கஷ்டம். அதால அவர் என்ன செஞ்சிருக்கிறார்கள் என்று சொன்னால், பிரித்தானியால இருக்கிற கிரீன்விச் நகரத்துக்கு ஊடாக போறாங்க, இதுதான் பிரித்தானியா, அதுல இருக்கிற கிரீன்விச் நகரத்துக்குள்ளால வார இந்த கோட்டை தான் அவர்கள் சைபர் பாகை நெடுங்கோடு என்று வச்சிருக்கிறார். அப்ப சைபர் பாகை நெடுங்கோடு எதுன்னு சொன்னா பிரித்தானியால இருக்கிற கிரீன்விச் நகரத்துக்குள்ளால போற கோடு தான் சைபர் பாகை கோடாக இருக்கும், ரைட்? அப்ப நம்ம பார்த்தோம் பூமியில மத்திய கோடு இருந்தா என்ன வந்துச்சு எங்களுக்கு? வடக்கு பக்கமா ஒரு பாதி, தெற்கு பக்கமா ஒரு பாதி வரும். வடக்கு பக்கம் இருக்கிற வட அரை கோளம் என்று, தெற்கு தென்னரை கோளம் என்று. அதே மாதிரி கிரீன்விச் கோட்டை நாங்க சைபரா அடுத்தபடியா அதுக்கு இந்த பக்கத்தை பாத்தீங்கன்னா அது நாங்க வடக்கு இந்த பக்கம், அப்ப மேற்கு பக்கம், ரைட்? அப்ப இது வந்து மேற்கு அல்லாத அது வந்து வெஸ்ட், ரைட்? அல்லாட்டி இந்த பக்கத்தை பார்த்தீங்க பார்த்தோம்னு சொன்னா அது வந்து கிழக்கு அல்ல அது வந்து ஈஸ்ட், ரைட்? அப்ப இந்த பக்கம் ஈஸ்டா இருக்கும். அப்ப இதுக்கு ஒரு பகுதி கிழக்கு ப பகுதியாகவும் கிழக்கரை கோளமாகவும் அந்த பக்கம் மேற்கரை கோளமாகவும் இருக்கும், ரைட்? ரைட். அப்ப இப்ப இதுக்கு வந்து இப்ப இது வந்து இதுதான் இது சைபர் பாகை. இது வந்து கிரீன்விச்சுக்குள்ளால போறபடியா இது சைபர் பாகை, ரைட்? அப்ப இந்த பக்கம் வரைக்கும் திருப்பி என்ன வரும்? இது பத்து பத்தா போட்டு பார்ப்போம். அப்ப இது வந்து பத்து டிகிரி, இது வந்து இருபது டிகிரி அப்படி வரப்போகுது, ரைட்? அப்ப இப்படி வரைக்க இது எந்த பக்கமா போகுது? பத்து என்று சொல்லிட்டு வருது. இது வந்து மேற்கு பக்கம். அப்ப நாங்க என்ன டபிள்யூ என்று போடுவோம். டபிள்யூ கோலன் என்றது மேற்கு பக்கம் பத்து பாகை, இது வந்து டபிள்யூ வெஸ்ட், ரைட்? அப்ப டிகிரி. அதே மாதிரி இந்த பக்கம் வரும். இது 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 பத்து பாகை, இது இதுதான் பத்து பாகை டிகிரி கோடுண்டா இது கிரீன்விச் கோட்டுக்கு எந்த பக்கமா இருக்குது? இது வந்து கிழக்கு பக்கமா இருக்கிறபடியா நாங்கள் வந்து வந்து ஈஸ்ட், ரைட்? அப்ப இது வந்து east colon E colon ten degree அல்லாட்டி கீ கோலன் தமிழ் எழுதினா கீ கோலன் டென் டிகிரி அப்படி வரும், ரைட்? அப்ப இந்த பக்கம் மேற்கு பக்கம் போறதெல்லாம் டபிள்யூ என்று இருக்கும், வடக்கு பக்கம் போ சாரி கிழக்கு பக்கம் போறதெல்லாம் கிழக்கு இ என்று இருக்கும், ரைட்? ரைட். அப்ப இப்ப எப்படி பார்த்தோம்னா இது பத்து இருபது அப்படி அப்படியே போட்டுட்டு வந்தா பாதி இது வந்து கிழக்கு பக்கம் ஒரு பாதி இருக்கு, இங்கால பாதி தானே இருக்கு, ரைட்? அப்போ ஒரு வட்டத்தை சுத்தி வந்தோம்னா முன்னூற்றி அறுபது இப்படி சுத்தி வரைக்கும் முன்னூற்றி அறுபது டிகிரிக்கு வரணும், ரைட்? அப்ப பாதி நூற்றி எண்பது மட்டும் வரும், ரைட்? அப்ப நாங்கள் இப்படியே கோடு பத்து இருபது முப்பது நாற்பது அப்படியே வரைக்கும் அந்த பக்கம் சரியா இந்த பக்கத்துக்கு இங்கால வரைக்க அங்கால இந்த கோட்டுக்கு மத்த பக்கம், அதாவது கிரீன்விச் கோட்டுக்கு மத்த பக்கம் வர கோடு எப்படி இருக்கும் என்று பார்த்தோம்னா நூற்றி எண்பது டிகிரியில இருக்கும், ரைட்? அந்த கோடு வந்து நூற்றி எண்பது பாகை டிகிரியில இருக்கும். இங்கால பக்கம் வரைக்கும் அதாவது கிரீன்விச்சுக்குள்ளால வரும் அந்த கோடு. அது ஒரே ஒரே கோணத்தை அரைவாசியா பிரிக்கிற மற்ற பகுதி நூற்றி எண்பதுக்கு வரும். அப்ப நூற்றி எண்பது பாகை டிகிரிக்கு பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு டபிள்யூ இஓ இல்லை, ரெண்டுக்கும் அது கோமன், ரெண்டுக்கும் நூற்றி டபிள்யூக்கும் வரும் நூற்றி எண்பது ஈக்கும் வரும், ரைட்? அப்ப அது வந்து வடக்கு கிழக்கு ரெண்டுக்கும் பொதுவானது, ரைட்? இந்த கிரீன்விச் கோடு மாதிரி, ரைட்? அப்ப அப்ப பாப்போம் குயிக்கா பாத்தீங்கன்னா இக்கோட்டுக்கு மேற்கு பக்கமாக இருப்பவை மேற்கு நெடுங்கோடுகள் என்றும், அதால இந்த பக்கம் இந்த டபிள்யூ என்று வர்ற எல்லா கோடும் பத்து இருபது என்று வரைக்கும் அது மேற்கு நெடுங்கோடா இருக்கும். அதுக்கு தான் நாங்க இங்க டபிள்யூ அல்லாட்டி மே என்று போடுவோம், ரைட்? இக்கோட்டுக்கு கிழ அதாவது இந்த கிரீன்விச் கோட்டுக்கு கிழக்கு பக்கமாக இருப்பவை கிழக்கு நெடுங்கோடுகள் என்றும் வரும். அதான் நாங்க இ என்று சொல்லி போடுறோம். என்ன நூற்றி எண்பது டிகிரி, அதாவது இந்த நூற்றி எண்பது பாகை டிகிரி மேற்குக்கும் கிழக்குக்கும் பொதுவானது, ரைட்டா? அப்ப இந்த கோட்டை வச்சு கொண்டுதான், இந்த நெடுங்கோட்டை வச்சு கொண்டுதான் என்ன செய்யணும் என்று சொன்னா என்ன சர்வதேச அந்த நூற்றி எண்பது பாகை டிகிரி கோட்டில தான் ஸ்டார்ட் பண்ணி என்ன சொல்லணும்னா சர்வதேச திகதி கோடு அங்கதான் இருக்குது. வேணும்னு சொன்னா பார்க்க பூமி இப்படி சுழல்றபடியா எப்படி சுழற பூமி நாங்க சொன்ன முதல் பார்த்துருக்கிறோம். அது வந்து மேற்கில இருந்து இப்படியே மேற்குல தொடங்கி அப்படியே கிழக்கு பக்கமா அப்படியே சுத்திட்டு இருக்கு. அதான் அப்படி சுத்துறதால எங்களுக்கு தெரியும். முதல்ல கிழக்கு பக்கத்துல எங்களுக்கு சூரியன் உதிக்கிறதுக்கான அது மேற்கு இப்படி கிழக்கு மேற்கு பக்கம் மேற்கு இப்படியே கிழக்கு பக்கம் இப்படிதான் சுத்துது பூமி, ரைட்? அப்ப வருது. அது அந்த வரைக்க டைம் மாறும். இங்க இந்த இடத்துல இருக்கிறதுக்கு முதல் சூரியன் கிடையாது, பூமி சுத்திட்டு தான் பின்னால வரைக்கும் இப்படி. அப்ப டைம் மாறும். அதால வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் இந்த இந்த இடத்துல இருக்கிற இதுக்கும் இந்த இருக்கிற இடத்துக்கும் டைம் வேறையா இருக்கும். ரைட். அப்ப அந்த அதை அவர்கள் எப்படி செய்யறார்கள் நாங்க gmt time பார்க்க இதுக்கு எவ்வளவு டைம் வித்தியாசம் இந்த எந்த கோட்டுக்கும் எந்த அகல கோட்டுக்கும் இடையில இருக்கு, அதாவது எந்த கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன செய்யணும்னா இந்த நூற்றி எண்பது பாகை நெடுங்கோடு தான் சர்வதேச தியதி கோடா வச்சு கொண்டு தான் ஒவ்வொரு நாட்டுக்குமான அந்த டைம் வித்தியாசம் வரப்போகுது. உதாரணமா பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இப்போ இந்தியாவில் இருக்கிற இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற டைமும் இந்திய இங்கிலாந்துல இருக்கிற டைமும் வேறு. அந்த டைம் எப்படி அவர்கள் டிசைட் பண்றார்கள் என்றால் இந்த சர்வதேச தியதி கோட்டை வச்சு தான் அவர்கள் டிசைட். ரைட். இப்போ நாங்கள் ஒரு உலகப்படம் ஒன்றை பார்ப்போம். உலகப்படத்தை பாருங்கள். இப்போ உங்களுக்கு தகவலை பாருங்கள். இங்க கற்பனை கோடுகள் இருக்கு. ரைட். இங்க இங்க அகல கோடுகளும் நெடுங்கோடுகளும் காட்டப்பட்டுள்ளன. அதுல பாத்தீங்கன்னா இங்க சைபர் பாகையில போறது மத்திய கோடு. இங்க சரியா இங்க பதி பதினஞ்சு இருபத்தி மூணு தசம் அஞ்சு மத்திய கோட்டுக்கு தெற்கு பக்கம் இருந்தா அது மகரக்கோடு, இருபத்தி மூணு தசம் அஞ்சு இந்த பக்கம் வடக்கு பக்கம் இருந்தா அது கடகக்கோடுன்னு சொல்லுறோம். அப்ப இந்த கோட்டை இது வந்து இது வந்து என்ன அகல கோடுகள் ஒவ்வொரு பாயும் வரும். பாருங்க, இந்த சைபர் பாய்க்கு கீழே இருக்கிறதுக்கெல்லாம் நாங்க தே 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 என்று பதினஞ்சு தே முப்பது தே நாற்பது என்னது தெற்கு பக்கம் இங்க வட வட என்று பதினஞ்சு அந்த மாதிரி. ரைட். அப்படியே போகின்றது. ரைட். அப்ப நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இப்ப நான் பார்த்த உதாரணமா நம்ம இலங்கை ஸ்ரீலங்காவை பார்த்தோம், இல்லாட்டி இந்தியாவில் சில பகுதிகளை பார்த்தீங்கன்னா அது வந்து எதுக்குள்ள இருக்குன்னா மத்திய கோட்டுக்கும் கடக கோட்டுக்கும் இடையில இருக்கு. அதாவது அகலக்கோடு வந்து கடகக்கோடு மத்திய கோட்டுக்கும் இடையில இருக்கிற நாடுகள். அப்ப இதுல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி காலநிலையில் இருக்கும். ரைட். இனி நாங்க பாத்தீங்கன்னா நெடுங்கோட்டை பாத்தீங்கன்னா அதுவும் அப்படி. இதுதான் கிரீன்விச்சுங்க. லோக்கல்ல இந்த கிரீன்விச்சுக்குள்ளால போற இந்த கோடு கிரீன்விச் கோடு. அதை வச்சு கிரீன்விச் கோட்டை பொறுத்து அங்க இருந்து இங்க பக்கம் மேற்கு பக்கம் பாருங்க, பதினஞ்சு பாகை மேற்கு முப்பது பாகை மேற்கு அப்படி போகுது. இங்கால பதினஞ்சு பாகை கிழக்கு முப்பது பாகை கிழக்கு. அப்ப இங்கால மேற்கு என்று போகுது, இங்கால கிழக்கு என்று சொல்லி போகுது. ரைட். அப்ப நாங்கள் ஒரு இடத்தை எடுத்தோம்னா நாங்க நேராக கண்டு ஒரு நாடு எந்த துண்டுக்கே இருக்குன்னு சொன்னா நாங்க பார்க்கலாம். எந்த கடக எந்த அகல கோட்டுக்குள்ளும் எந்த எந்தெந்த நெடுங்கோடுகளுக்குள்ளும் அந்த நாடு இருக்கு என்று சொல்லி ஒரு ஒரு இடத்தை, ஒரு நாடோ ஒரு சிட்டியோ என்னென்றான. ரைட். நாங்க உலக படத்துல நாங்க சரியா ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தை சொல்றதுக்கு நாங்கள் இந்த அகலக்கோடுகளையும் நெடுங்கோடுகளையும் பயன்படுத்தலாம். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இதுல பார்க்க எல்லா நாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும். சில நாடு பெருசா இருந்தா அதோட ரேஞ்ச் வந்து, அதாவது அகலக்கோட்டின் ரேஞ்சும் இப்ப இந்த ஆசியா இதுல பாத்தீங்கன்னா, இப்ப இந்தியாவை பாத்தீங்கன்னா இங்க இந்த அகலக்கோடு இங்க தொடங்கி அகலக்கோடு இங்க மட்டும் வருது, நெடுங்கோடு இந்த கிட்டத்தட்ட இந்த இடத்துல தொடங்கி இந்த இடம் மட்டும் இருக்குது. என்ன அப்ப ஓரளவு சொல்ல இந்தியா இந்த மேப்பில் எங்கே இருக்குமென்று சொல்லி நேராக நீங்க மேப்பில் தேடிக்கொண்டிருக்கிறது நேரமே அந்த உங்களுக்கு அகல நெடுங்கோடுகள் தெரியும் என்றால் அந்த இடத்தை எங்களுக்கு கண்டுபிடிக்கிறது மிகவும் இலகுவாக இருக்கு. இன்னும் ஒரு விதமாக பார்த்தோம்னா புவி மேற்பரப்பில் அமைந்துள்ள ஒரு இடத்தின் அமைவை குறிப்பாகவும் சரியாகவும் குறிப்பிடுவதற்கு அகல நெடுங்கோடுகள் பயன்படுகின்றன. உதாரணமா பாருங்க, இந்த இடத்த சொல்லுவோம், இந்த இடத்த சொல்லணும்னா நேராக சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் பாருங்க, அகலக்கோடு நாற்பது டிகிரி நாற்பது டிகிரியில இருக்கு. எந்த பக்கம்? இது வந்து மேற்கு வட, இது இதுதான் மத்திய கோடு. அப்ப இது வந்து வடக்கு பக்கம். அப்ப நாற்பது டிகிரி என். அதே நேரத்துல இது வந்து மேற்கு, இது கிரீன்விச் கோடு, இந்த கோடு அதுக்கு எந்த பக்கம் இருக்குது? மேற்கு பக்கம் இருக்கு. மேற்கு பக்கம் எங்க இருக்கு? இந்த கோடு மேற்கு பக்கம் முப்பது டிகிரி, ரைட். மேற்கு பக்கம்னா இந்த கோடு நெடுங்கோடு, ரைட். நெடுங்கோடு வந்து மேற்கு பக்கம் மேற்கு பக்கம் முப்பது பாகையிலும் அகலக்கோடு வந்து வடக்கு பக்கம் நாற்பது பாகையிலும் இருக்கு, ரைட். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா இந்த திசைகளும் முக்கியம். எந்த பக்கம் இப்ப நாற்பதுன்னு சொன்னா பிள்ளை, ரைட். நாற்பதுன்னு சொல்ல இந்த பக்கம் நாற்பது வரும், கீழ் பக்கமும் நாற்பது வரும், ரைட். அப்ப வடக்கு பக்கம் நாற்பது என்று சொல்லணும். அதே நேரத்துல நாங்கள் நெடுங்கோட்டை சொல்லிக்க அகலக்கோட்டுக்கு வடக்கு தெற்கு போடணும். அதே மாதிரி நெடுங்கோட்டை செய்க கிழக்கு அல்லது மேற்காண்டு சொல்லணும். இது வந்து எந்த பக்கம்? கிரீன்விச் கோட்டுக்கு மேற்கு பக்கம் இருக்கிறபடியா மேற்கு முப்பது என்றும் சொல்றோம், ரைட். அப்ப இந்த அகல நெடுங்கோடுகளை நாங்கள் ஒரு புவியில் அமைந்துள்ள ஒரு இடத்தின் அமைப்பை குறிப்பாகவும் சரியாக குறிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்த, ரைட். இப்ப நாங்கள் நெடுங்கோட்டை பயன்படுத்தி தான் என்ன செய்யறோம்? நாங்கள் நேரங்கள் வித்திய நாடுகளுக்கு இடப்பட்ட நேர வித்தியாசங்களை கணிக்க முடியும், ரைட். நேரங்களை பயன்படுத்தி நாங்கள் நாடுகளுக்கு இடைப்பட்ட நேரங்களை கணிக்க முடியும். உதாரணமா பாருங்க, இந்த கோட்டில் தான் நாங்க தொடங்குறது என்று சொல்லி பார்த்தோம்னா இந்த கோட்டில் இருக்கிற ஒரு நாட்டுக்கு ஒரு ஆறு மணி என்று பார்ப்போம், சிக்ஸ் பிஎம் என்று பார்ப்போம், ரைட். அப்ப இது வந்து சிக்ஸ் பிஎம், ரைட். அப்ப இது சிக்ஸ் பிஎம் என்று சொன்னா பாருங்கள், இந்த இந்த பக்கம் வந்து கிழக்கு, ரைட். அப்ப அது சூரியன் முதல் வந்திருக்கு. அப்ப இந்த பக்கம் வரைக்கும் எல்லாம் கூட எல்லாம் பிளஸ், இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கிழக்கு பக்கம். அதாவது இந்த இதுதான் இந்த கிரீன்விச் டைம் ஆனது gmt time என்று சொல்லுவோம். அப்ப இதுக்கு கிழக்கு பக்கம் இருக்கிறதெல்லாம் டைம் முன்னுக்கு போ முதல் விடிஞ்சிருக்கும் என்ன. அப்ப இங்காலெல்லாம் பிளஸ் எல்லாம் போகும் டைம். அப்ப பாருங்க, ஒவ்வொரு இந்த கோடு அகல கோட்டில் ஒரு பதினஞ்சு பாய் கிடைக்கும், ஒரு மணித்தியால வித்தியாசம் வரும். ஒரு நெடுங்கோட்டு பதினஞ்சு பாக டிகிரி பதினஞ்சு ஃபிஃப்டீன் டிகிரி டிஃப்ரெண்ட்ல ஒன் ஹவர் டைம் டிஃப்ரெண்ட் வரும். அப்ப இந்த இந்த அப்ப இது இந்த நாட்டில் இங்க இந்த பர்டிகுலர் இருக்கிற நாடுகள், இந்த நெடுங்கோட்டுக்கு இடையில இருக்கிற நாடுகள் ஆறு பிஎம்டா இதுக்குள்ள இருக்கிறது ஏழா இருக்கும், இதுக்குள்ள இருக்கிறது எட்டா இருக்கும், இதுக்குள்ள இருக்கிறது ஒன்பதா இருக்கும். அப்படியே பார்த்துட்டு வந்து இது வந்து பிளஸ் நைன் என்ன. அப்ப இது வந்து இந்த இடத்துல இருக்கிறத விட இங்க ஒன்பது மணித்தியாலம் கூடவாக இருக்கும், ரைட். அதாவது இது வந்து கிழக்கு பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் இருக்கிறபடியா. இந்த பக்கம் போற நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா அவை வந்து எங்க மேற்கு பக்கம் இருக்குது, வந்து நெடு மேற்கு நெடுங்கோடுகள் மேற்கரை கோலத்துல இருக்குது. ரெண்டபடியா என்ன வருதுன்னு சொன்னா இங்கால வரைக்கும் ஒரு ஒரு பிப்டீன் டிகிரிக்கும் வரைக்கும் ஒரு ஒரு மணித்தியாலும் குறைவா இருக்கு. அப்ப இந்த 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 இது வந்து சிக்ஸ் பிஎம்ண்டா இந்த நாட்டில் இருக்கக்கூடியது ஃபைவ் பிஎம்மா இருக்கும், இந்த இடத்துல ஃபோர் பிஎம்மா இருக்கும், இந்த இடத்துல த்ரீ பிஎம் இப்படி கூடிட்டு வரும். ரைட்? அப்ப நாங்கள் நாடுகளுக்கு இடையில இருக்கிற இந்த டைம் வித்தியாசம் சொல்றது ஜிஎம். அப்ப ஜிஎம்டி டைம்ல இருந்து எவ்வளவு பிளஸ்ஸா ஃபைவ் இது இந்த டைம் இந்த இதுல இருக்கிற நேரத்தோட இங்கால இருக்கிறதெல்லாம் பிளஸோட வரும். இப்போ உதாரணமா நாங்க பார்த்தோம்னா, நாங்க நீங்க பார்த்திருப்பீங்க, நாங்க இப்ப ஸ்ரீலங்கா இல்லாட்டி இந்தியால பார்த்தோம்னா ஜிஎம்டி பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி என்று போறோம். இப்போ இங்க பாருங்க, ரைட், ஜிஎம்டி இது ஃபைவ், இங்க பாதியில இருக்க அப்படியே ஃபைவ் தேர்ட்டி, ரைட்? அப்ப இதுதான் இந்த இந்த டைமை வச்சு தான் நாங்க மேப் பண்றோம், ரைட்? அப்ப இந்த இது சைவரா இருந்தா இது வந்து ஃபைவ் பிளஸ் தேர்ட்டியா இருக்கு. இதை விட இங்க இருக்கிற டைமை விட இது வந்து பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி ஹவர்ஸ் முன்னுக்கு நிற்கும், கூடுதலாக இருக்கும். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டைம்கள் மைனஸில் போகும், ரைட்? அப்ப இப்ப உங்களுக்கு இந்த பாடத்துல நாங்க ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த அகல நெடுங்கோடுகளின் பயன்பாடு ஓரளவுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோல நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.